இந்த மத்திய அரசு நூற்றாண்டுகளுக்கும் மேலாக இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய அதே கிரிமினல் சட்டத்தை தான் இப்போவும் ஃபாலோ பண்ணுறதா அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக பல அமர்வுகள் நடந்து இதில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வர வேண்டும் நிறைய ஃபீட்பேக்ஸ் தொடர்ந்து வாங்கி, ஆக்சுவலி இது 2010 ஆரம்பிச்சது, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும் பொழுதே ஆரம்பித்தது தான். அதில் பல மாற்றங்கள் கொண்டு வந்து 3 புதிய கிரிமினல் சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பேரில் நீங்கள் சான்ஸ்கிரிட்டில் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி திமுக போன்ற அந்த அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சங்கம்லாம் நாங்கள் வந்து இதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போராடக்கூடியது ஒரு பக்கம் பார்க்குறோம். இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு வித்தியாசமாக நடந்திருக்கு. என்னென்னா, நாங்கள் இந்த 3 கிரிமினல் சட்டத்தையும் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் சங்கம் வந்து நாங்கள் இந்த இன்றைய வேலையை புறக்கணிக்கப் போகிறோம்னு போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த கிரிமினல் சட்டம் 2010 ப்ரிஸ்கிரைப் பண்ணது, அப்பொழுதே பல அமர்வுகள் அடிப்படையில் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, இது ஏற்கத்தக்கது தான் அப்படின்னு சொல்லி பாஜகவை சார்ந்தவர்களும் மத்திய வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவங்க, அமைப்புகளிலே இருக்கக்கூடிய பல வழக்கறிஞர்கள் நாங்கள் இன்றைக்கி போய் எல்லா வேலைகளையும் எங்களுடைய வேலைகள்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட் உள்ளார போயிருந்திருக்காங்க. இந்த செய்தி இது வந்து பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கிறதே ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா போராட்டத்தை மட்டும்தான் காடுவாங்க, இந்த போராட்டத்துக்கு எதிராக இந்த அமைப்புகள் செயல்பட்டிருக்குங்கிறதும் பத்திரிகை செய்தியாக வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்கது. முன்னாடிலாம் நம்ம பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே கூட நம்மளுடைய ரெப்ரசன்டேஷன் பார்க்கும்போது மீதி பேர் இருக்கும்போது மீதி இயக்கங்களை பார்க்கும்போது நம்மளுடைய வந்து ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்தது. ஆனால் இந்த ஒரு 10-15 வருஷத்தில் நம்மளுக்கு 2010க்கு அப்புறமே நம்மளுக்கு ஒரு படிப்படியான முன்னேற்றத்தை நம்ம கோர்ட்டுகள்லையும் பார்க்க முடியுது. இன்றைக்கி பாஜகலையும் மிக அதிக அளவில் வழக்கறிஞர்களோட பங்களிப்பு இருக்குது. நம்மளுடைய இந்து இயக்கங்கள்லையும் அதிவக்தா பரிஷத் போன்ற இயக்கங்கள் இருக்குது, பிஜேபியில் வழக்கறிஞர் பிரிவு இருக்குது. இதில் இப்போ இந்து முன்னணியில் இப்போ இந்து வழக்கறிஞர் முன்னணின்னு புதுசாக உருவாக்கி அவங்களும் அதுக்கு நிறையா வழக்கறிஞர்களை சில வேலைகள் சில இடங்களில் செய்ய முடியாமல் தடைகள் இருக்கிறத அந்த தடைகளையும் அகற்றி அவங்க இந்து வழக்கறிஞர் முன்னணின்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு தொடக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்க.
வழக்கறிஞர் முன்னணி, இந்து முன்னணியுடைய
ஜூலை 1ஆம் தேதி இன்றைக்கி கடலூர் கோர்ட்டில் பாய்காட் பண்ணும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர் பண்ருட்டியில் இருக்கார். அவர் பேசிக்காக அவர் வடக்கு அவர் ராஜஸ்தான்காரர். அவர் போய் கடலூர் கோர்ட்டில் அவர் ஒரு 4 வக்கீல் அழைச்சிட்டு போய் உள்ளே உட்காந்து அதெல்லாமும் பண்ணாங்க. இப்போ நீங்கள் பெரம்பலூரில் சொல்கிறீங்க, பல்வேறு கோர்ட்டுகளில் தமிழ்நாடு முழுக்கவே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டிங் கவுன்சிலில் இருக்கிறவங்க, பிஜேபியில் இருக்கிறவங்க, சங்கத்தில், அப்புறம் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு சில பேருக்கு சில ஆதங்கமும் இருக்குது. இவ்வளோ இது இருக்குங்க, ஸ்டாண்டிங் கவுன்சிலில் இத்தனை பேர் இருக்காங்க, வழக்கறிஞர் அணியில் இவ்வளவு பேர் இருக்காங்க, அதிவக்தா பரிஷத்துங்கிறீங்க, ஏபிவிபிலேருந்து வந்தவங்க இருக்காங்க, ஆனால் எண்ணிக்கை இந்த மாதிரி சில இடங்களில் அவங்க சில குறைகளெல்லாம் சுட்டி காட்டும்போது நான் சொன்னேன், எல்லா இடத்துலையும் முழுமை பெறாதுங்க, இப்போ தாங்க நம்ம வளர்ந்துட்டுருக்கோம், உங்கள் ஆதங்கம் புரியுதுன்னா இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் இது முன்னெடுப்பு சரியாக இருக்கணும் நாங்கள் இல்லை. அப்புறம் அவரையும் அமைதிப்படுத்தி சொல்லியிருக்கோம். இது மிக அருமையான ஒரு முன்னெடுப்பு. இத்தனை நாள் தமிழ்நாட்டில் வந்து லெஃப்டிஸ்ட்டும் டிகே மட்டும்தான் கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய கோஷங்களையும் முழக்கங்களையும் முன்வைக்கிறது அப்படின்ட்டு இருந்தது. அதற்கு மாற்றாக தேசிய சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தில் வலுப்பெறுகிறது என்பதை தான் இது காண்பிக்கின்றது. இது வந்து ஒரு நாம் பாராட்டி சந்தோஷம் அடையக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இதாக நான் பார்க்கல. ஆனால் இந்த தொடக்கமே ஒரு நல்ல தொடக்கம். இது ஒரு மிக அருமையான தொடக்கம், முன்னெடுப்பு, அருமையான முன்னெடுப்பு. இது தொடர வேண்டும், கண்டிப்பாக தொடரும். தேசிய சிந்தனை கொண்டவர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கரமும் அவங்களுடைய செயல்பாடுகளும் வலுப்பெற்று வருவதால் இது நல்ல திசையை நோக்கி பிரயாணிக்கின்றது. இதை வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்.